வேஷம் போட்டு வந்தவர்தான் எத்தனையோ மேடையிலே, யாடியது யார் யாரோ அத்தனையும் அறிவாரே. வீடும் இங்கு காடாச்சி வேடந்தாங்கல் போலாச்சி, வந்த பறவை பறந்தாச்சி ஓய்வு காலம் போயாச்சி, வலி தாங்கி பழகி போச்சி இடி தாங்கி கம்பியாச்சி, இங்கு பள்ளம் மேடு ஏது குழி தாண்டி பழக்கமாச்சி, எது வந்தால் என்ன எது போனால் என்ன என்று மாறாது மாறாது வானம்தான். ஆமாங்க, அந்த வானத்தை போல என்னோட captain உக்கு 28ஆம் தேதி குரு பூஜைங்க. தமிழகமே வரணுங்க, கண்டிப்பா வரணுங்க. தமிழகத்துக்காகவே மக்கள் மக்கள் மக்கள்னு வாழ்ந்த ஒரே தலைவன்ங்க நம்ம captain. ஆமாங்க, ஆகஸ்ட் 25 54 அழகர் சாமிக்கும் ஆண்டாள் அம்மாளுக்கும் பிறந்து இந்த திரை உலகத்துல 154 படம் நடிச்சு தான் கூட நடித்த நடிகர்களையும் உயரத்துக்கு கொண்டு போய் வானத்தை போல ஒவ்வொரு நடிகர்களையும் அமர்த்தி வச்ச பெருமை அவருக்கு தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 50-60 நடிகர்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறாரு. இன்று அவரால வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க மக்கள். அவரால பயனடையாத மக்களே கிடையாதுங்க. 24 கிராப்டுக்கும் உதவி பண்ணவருங்க. அந்த கிராப்ட்ல இன்னைக்கும் இவரை வச்சு படம் எடுத்த captain prabakaran படம் எடுத்த எங்க செல்வமணி ஐயா தான் இன்னைக்கும் தலைவரா இருக்காரு. அவரோட நண்பர் ராதாரவி அப்பா கிட்டத்தட்ட ஒரு 30 படத்துக்கு மேல அவரு கூட நடிச்சிருக்கிறாரு. தியாகு சார் 27 படம் நடிச்சிருக்கிறாராம். அப்படி ஒவ்வொரு நடிகர்களையும் ஒரே ஒரு கேமராமேன் 100 படம் ராஜராஜன் ஒளிப்பதிவாளர் ஒளிப்பதிவு பண்ணிருக்கிறாருங்க. அப்படி அவர் உருவாக்கின டைரக்டர்கள் அத்தனை, உருவாக்கின நடிகர்கள் அத்தனை, அவர் உருவாக்கிய இந்த தமிழகமே நாளைக்கு 28ஆம் தேதி நாங்க அழுக போறோமே, அழுகிறோமே, எங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க captain. captain நீங்க இல்லாத இந்த உலகத்துல நான் இருக்கணுமா captain? நான் எப்படி captain நீங்க செஞ்ச உதவியை நாங்க மறப்போம். இந்த தமிழகமே அழுகுதே captain, அழுகாம பேச முடியலையே captain. நீங்க மறுபடியும் எங்க இந்த மண்ணுல எங்க விஜய பிரபாகருக்கும் எங்க சண்முக பாண்டியனுக்கு மகனா பிறந்து அந்த குழந்தைங்களையும் உயர்ந்த இடத்துல வைக்கணும் captain. captain இன்னைக்கு கொம்பு சீவு படம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு captain, வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு captain. நம்ம சண்முக பாண்டியன் நடிச்ச 4வது படமான கொம்பு சீவு சூப்பரா ஓடிக்கிட்டு இருக்கு captain. உங்களோட ஆசீர்வாதம் போ அருப்பு கோட்டையில எல்லாம் அலங்கோலமா அதி பயங்கர கொண்டாட்டமா வந்து குதூகலமா வந்து அங்கீகாரத்தோட அவ்வளவு குதூகலமா தியேட்டர் நிரம்பி வழிதான். எனக்கு அருப்புக்கோட்டையில இருந்து கால் பண்ணாங்க. அப்படி எல்லா இடமும் போட்ட இடம் எல்லாம் சிறப்பா தம்பி நடிச்சிருக்கிறாரு. உங்களையே பார்த்த மாதிரி நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் captain. அம்மாவை பார்த்தேன் ரோகிணி தேட்டர்ல. நீங்களும் வந்து சாதாரணமான ஆள் இல்ல captain. மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்லுவாங்க, ஆனா கணவன் சொல்லே மந்திரம்னு அந்த அம்மா ஒவ்வொரு ஊரா உங்க ரதத்தை இழுத்துக்கிட்டு, captain ஓட ரதத்தை இழுத்துக்கிட்டு 234 தொகுதிக்கும் மக்களுக்காக நீங்க விட்டு சென்ற அந்த பணியை உங்க குடும்பமே பாக்குது captain. சினிமாவுல எங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு எங்க சண்முக பாண்டியனை பெற்றிருக்கீங்க. வந்து அங்க கட்சியில எங்க vijayaprabakaran, எங்க அண்ணி மேடம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க மக்கள் மக்கள் ஏன் மக்கள்டா, நான் வருவேன்டா, நான் திரும்ப திரும்ப வருவேன்டா, அவங்களுக்கு ஏதாவது நான் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லி இன்றும் நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கீங்களே captain. உங்களை காலத்தால என்னைக்குமே மறக்கவே முடியாது captain. 154 படம் நீங்க நடிச்ச படங்கள்லாம் வெற்றி. நீங்க இப்பயும் captain prabakaran போட்டு கிட்டத்தட்ட இப்போ வந்து 6 கோடிய 10 கோடி கலெக்ட் பண்ணிருக்காங்க captain. ரீ போட்டு செல்வமணி ஐயாவை கூட நான் பாராட்டிட்டு வந்தேன். கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நீ திரைய விட்டு புட்டு நித்தமில்லா சுத்துரமே. ஆமா captain, உங்களை எப்படியுமே captain மறக்க முடியும் captain. எனக்கு ஒரு கார்டு கொடுத்தீங்க, என் பிள்ளைய கொஞ்சினீங்க, என் பிள்ளைக்கு ஹீரோ ஆகும்னு சொன்னீங்க. உங்க பிள்ளைய நாங்க கூட்டி தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் captain. ஆமா captain, நீங்க நல்லா இருக்கணும் captain. நீங்க வந்து எங்களை எல்லாத்தையுமே நல்லா வச்சிருக்கணும். இந்த தமிழகம் செழிக்க, இந்த நாடு செழிக்க உங்களோட ஆசீர்வாதம் உங்க ஆலயத்துல நாங்க captain ஆலயத்துல வந்து பார்ப்போம் captain. வந்துகிட்டு இருக்கோம் captain. எல்லாருமே வராங்க captain. இன்று குதூகலமா இருக்குது captain. நம்மளோட ஆலயமே வந்து மிக சிறந்த ஒரு விழாவை நம்ம 2ஆம் ஆண்டு குரு பூஜையை உங்களை கும்பிடுறதுக்கு நாங்க கோடான கோடி மக்கள் வரோம் captain. ஆமா captain அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்றேன் captain. இவ்வளவு சீக்கிரம் நீங்க போயிருக்க கூடாது captain. எங்களை ஆசீர்வாதம் பண்றதுக்காக தான் நீங்க எங்களை விட்டு போயிட்டீங்களா captain? இவ்வளவு சீக்கிரமா captain, முடியலையே captain. captain ஆமா captain, நான் வந்து என்னோட போன பிறவியை நான் எடுத்து பாக்குறப்ப ஒரு ஆண்டாள் கோயில்ல ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பூ பறிச்சு போடுற ஒரு தொழிலாளியா நான் வாழ்ந்திருக்கேன். அதனாலதான் உங்க அம்மா ஆண்டாள் அம்மா பெத்தெடுத்த எங்க captain ஐ இன்னைக்கும் நான் நினைச்சு போற்றி என்னோட சுகந்தி அக்கா சேனல்ல நான் வந்து சுகந்தி பழம்புள்ளியில உங்களை நினைச்சு போட்டுக்கிட்டே இருக்கிறேனே captain. captain என் குடும்பத்தையும் வாழ வைங்க captain, தமிழக மக்களோட குடும்பத்தையும் வாழ வைங்க captain. உங்க தொண்டர்கள் எல்லாரும் உங்களை நினைச்சு அழுகுறாங்க captain, அவங்களையும் வாழ வைங்க captain.
எல்லாத்தையுமே வாழ வைங்க captain. ஆமாங்க, மிக சிறந்த ஒரு நாட்டுல முதல் நல்லவரை நம்ம இழந்துட்டோம். அவரோட குரு பூஜை எல்லாரும் வருக, தமிழகமே வருக. நம்ம captain ஆலயத்துல இன்னைக்கும் டெய்லி 1000 பேர் 2000 பேர் வந்துகிட்டே இருக்காங்க. 10,000 பேர் கூட வெள்ளி சனியில சனி ஞாயிறுல வந்து குமிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இலங்கை மக்களும் என்னைய வந்து வீடியோ போட சொல்லி சொன்னாங்க. இலங்கை மக்கள்லாம் கதறாங்க, captain உங்களுக்காக பிளைட்டு புடிச்சு புடிச்சு வந்து உங்களை பாத்துக்கிட்டே இருக்காங்க. உங்களோட ஆலயத்தை வந்து தொட்டு தொட்டு கும்பிடுறாங்க captain. 18 கிரிவலம் சுத்துன உங்களை சிவனாக்கிட்டாரு என் சிவன். ஆமா captain, இன்னைக்கு 48 கிரிவலம் முடிச்சு பிள்ளைக்கு நான் கிரிவலத்துல வேண்டனேன். அந்த படம் கொம்பு சீவும் சூப்பர் captain. எங்க அண்ணன் விவேகானந்த அண்ணன்னு பங்கச்சி மேத்தாட்ட இருந்த ஒரு மேனேஜர் தான் இந்த படத்தை புடிச்சு அவரு திருச்சி ப்ரொடியூசரை புடிச்சு வந்து இன்னைக்கு இந்த படத்தை வித்தும் வேலூர்கார்ட்ட வித்தும் கொடுத்து இன்னைக்கு படத்தையும் ஹிட் ஆக்கிட்டோம் captain. இந்த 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 படத்துக்காக என்னால முடிஞ்ச ரிவ்யூ பேசி அதையும் பண்ணிட்டேன் captain. என்னால உயிர் இருக்கிற வரைக்கும் நீங்க விட்டு சென்ற உங்க குடும்பத்து மேல விசுவாசமா இருப்பேன் captain. என்னால தாங்க முடியல captain. நீங்க கண்டிப்பா captain, நீங்க எங்களுக்காகவே வாழணும் captain, எங்களுக்காகவே வாழணும் captain. நல்லதை திரும்ப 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 செஞ்சு பழக்கமான நீங்க எங்க கூடயே வாழணும் captain. குரு பூஜைக்கு அனைவரும் வருக. கண்டிப்பா நம்ம captain இருக்கும் வரை இந்த மண்ணில் இந்த உலகம் இருக்கும் வரை கேப்டனின் புகழ் என்றென்றும் மறக்காமல் மக்கள்.